எனக்கு பிரதமர் பதவியே வேண்டாம். இனி அமித்ஷா தான் பிரதமர். மோடி அதிரடி முடிவு! அதிர்ச்சியில் பா. ஜ. தொண்டர்கள். ஆகஸ்ட் மாதத்தில் அரசியல் களத்தில் பல புரட்சிகரமான அதிரடி மாற்றங்கள் ஏற்படப் போகிறதாம். அதற்கான சில ஆரம்பகட்ட நிகழ்வுகளும் அரங்கேறி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பல சம்பவம் இருக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மோடி தனது வாரிசு குறித்த குறிப்பையும் கொடுத்திருக்கிறார். மோடிக்கு பிறகு யோகி தான் என உற்சாகத்தில் இருந்த ஒரு குழுவுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அமித்ஷாவை பாராட்டி வாழ்த்திய பிரதமர் மோடி, இது வெறும் ஆரம்பம் தான், அவர் இன்னும் அதிக தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது என கூறினார். அப்படியானால் உள்துறை அமைச்சருக்கு பிறகு என்ன பதவி மீதமுள்ளது? பிரதமர் பதவி மட்டும் தான் மீதமுள்ளது. ஓய்வுக்கு பிறகு அமித்ஷாவை பிரதமராக்க மோடி நினைக்கிறாரா என்ற கேள்வி பலதரப்பட்ட மத்தியில் எழுந்துள்ளது. அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வியும் எழுந்ததான அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். என். டி. ஏ. நாடாளுமன்ற கட்சி கூட்டத்தில் அமித்ஷா நீண்ட காலமாக உள்துறை அமைச்சராக அரியணையில் அமர்ந்திருக்கும் இந்திய உள்துறை அமைச்சர் என்ற பெருமைக்காக அமித்ஷா பாராட்டப்பட்டார். இதற்கு முன்பு அதிக நாட்கள் உள்துறை அமைச்சராக இருந்த எல். கே. அத்வானியை பின்னுக்கு தள்ளி அமித்ஷா அந்த இடத்தை அடைந்துள்ளாராம். அது மட்டுமில்லாமல் அமித்ஷா இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தெட்டு நாட்கள் உள்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். இதற்கான அமித்ஷாவை வாழ்த்திய பிரதமர் மோடி, இது வெறும் ஆரம்பம் என்று கூறினார். அவர் இன்னும் முன்னேற வேண்டும். அப்படியானால் உள்துறை அமைச்சருக்கு பிறகு என்ன பதவி மீதமுள்ளது? பிரதமர் பதவி மட்டும் தான் மீதமிருக்கிறது. அமித்ஷா எவ்வளவு தூரம் செல்வார்? ஓய்வுக்கு பிறகு அமித்ஷாவை பிரதமராக்க மோடி உறுதியான முடிவை எடுத்தாரா? அல்லது தற்போது மோடிக்கு எழுபத்தைந்து வயது ஆகிறது. அதாவது செப்டம்பரில் அல்லது செப்டம்பருக்கு பிறகு, அதாவது என். டி. ஏ. கூட்டணி அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் மீதமுள்ள போது அல்லது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு அதிகாரத்தை விட்டு வெளியேறி அமித்ஷாவை பிரதமராக்குவாரா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. அமித்ஷாவை அரசியலில் மேலும் முன்னேற வேண்டும் என பேசிய இரண்டாவது நபர் மோடி தான். முன்னதாக கெஜ்ரிவால் அமித்ஷா பற்றி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். மோடியின் நெருங்கிய உதவியாளரான அமித்ஷாவை பிரதமராக்குவார். அதே சமயம் அமித்ஷாவின் பெயரில் தேர்தல் நடந்தால் பா. ஜ. தோற்கக்கூடும் என்று பா. ஜ. உணர்ந்தது. அதனால் தான் அமித்ஷா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் தான் பிரதமராக முடியாது என்று சொல்ல வேண்டியிருந்த கடமை இருந்ததாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடி விரைவில் அமித்ஷா தான் அடுத்த பிரதமர் என்பது குறித்த தகவல்களை அவரே வெளியிட உள்ளதாக ஒரு சில தகவல்கள் தற்போது கசிந்து வருகிறது. மேலும் இது பா. ஜ. தொண்டர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் பா. ஜ.வின் மேல்மட்ட நிர்வாகிகள் மத்தியிலும் பல குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது.